கழுத்தில் வலி வர்றது, இடுப்பில் வர்றது, முழங்கால்ல எல்லாம் வலிக்கிறது, இல்லை ஹிப் ஜாயிண்ட்ல முன்னாடி வலிக்கிறது, குதிங்காலில் வலிக்கிறது. இந்த வலி கழுத்தில் ஒரு நரம்பு அழுத்தி கை பூரா வலிக்கிறதோ, இடுப்பில் நரம்பு அழுத்தி கால் பூரா சயாட்டிக்கா மாதிரி வலி வர்றது, தலை சுற்றுறது, வாமிட் சென்சேஷனு, அப்புறம் வந்து காதுக்குள்ள வலியோ இல்லை சவுண்டோ, டினிட்டஸ், தலையை அழுத்துற மாதிரி இருக்கிறது, தலைக்குள்ள மரமரப்பு, இங்கெல்லாம் கரண்ட் விடுற மாதிரி விரல் மரமரப்பு, இப்படி நிறைய இன்னும் நிறைய. காலையில் எழுந்திரிச்சா ஊன முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து எழுந்திரிச்சா ஊன முடியல, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலிக்குது. சிம்டம்ஸு அப்படியே இப்படி பயங்கரமாக வரங்காட்டி நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. இது என்னடா உடம்புல ஒரு இடம் விடாமல் வலிக்குது, தலை சுத்துது, வாமிட் சென்சேஷன் வருது, ஒரு பக்கம் மரமரப்பு வருது, நம்ம கண்டிப்பாக சீக்கிரம் செத்து போயிடுவோம் அப்படின்னு பயந்துக்கிறீங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இது மாதிரி வர்றதுல 95% ரொம்ப சாதாரண ட்ரபிள். அது என்ன ட்ரபிள்னு சொல்லிடுறேன். நீங்கள் நினைக்கிறது என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த இடத்துல வலிச்ச உடனே ஹார்ட் அட்டாக் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றது, ஹார்ட் அட்டாக் வரப்போகுது. தலை சுற்றின உடனே லோ சுகர், லோ பிபி அப்படி ஒரு முடிவுக்கு வந்து ரொம்பவுமே பயந்து போகிறது. ஏற்கனவே மன அழுத்தம், பயம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்படுறது, இதில் தான் எல்லா நோயும் வந்தது. திரும்ப இந்த நோயினால் பயந்துக்கிட்டு எல்லாம் அக்குமுலேட் ஆகி ஒன்றுமே புரியாமல் உலகத்தில், not only India, daily 30 நாடுலேருந்து எனக்கு கால்ஸ் வருது. மினிமம் ஒரு நாடு விடல. ஆஸ்திரேலியா, யூஎஸில் டெய்லி கால்ஸ் தான். யூஎஸ்லேருந்து, மலேசியாவில் அத்தனை கால்ஸு, ஸ்ரீலங்காவில் ஓவர் கால்ஸு, இந்தியாவுக்கு ஈக்குவலாக ஸ்ரீலங்காலேருந்து பண்ணுறாங்க. இது மாதிரி நிறையா சிங்கப்பூர், எங்கெங்கே என்ன ரஷ்யாலெல்லாம் இருக்காங்க கொஞ்சம் பேர், அங்கேருந்து கால்ஸு, நைஜீரியாவில் கொஞ்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. என்னன்னா எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி வலியெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். தலை சுற்றினோடனே வேற எங்கேயோ பிபி, லோ சுகர் அதில் நினச்சிக்கிறாங்க. இங்கே வலிச்சோடனே ஹார்ட் அட்டாக்குன்னு நினச்சிக்கிறாங்க. உடம்பு பூரா வலிச்ச உடனே ASO titre, HLA B27, rheumatoid arthritis, அதாவது செரவாங்கியாக இருக்குமோ, இல்லை ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸாக இருக்குமோ, ஆட்டோ இம்யூன் டிசீஸாக இருக்குமோ, இல்லை ஏஎஸ்ஓ டைட்ரு, இல்லை கிரியேட்டினை போய் பார்க்கறது, இல்லை யூரிக் ஆசிட்டை பார்க்கறது, உலகத்தில் இருக்கிற எல்லா பிளட் டெஸ்ட்டும் எடுக்கிறது, ஏகப்பட்ட எம்ஆர்ஐ, சிடி, எக்ஸ்ரே எல்லாம் ஒன்றோட ஒன்று எடுத்து தள்ளுறது. இது மாதிரியே இல்லை. இந்த மாதிரி வலிக்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணம். ஆக்சுவலாக இப்படி வலிக்கூடாது. இப்போ எங்கள் அப்பாவுக்கு 77 வயசு ஆகுது, இன்னும் ஒரு வலியும் இல்லை. உங்களுக்கு ஏன் வலிக்குதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, ஓவராக ஒர்க்லோடு வச்சுக்கிறது, கம்பேர் பண்ணுறது, பொறாமப்படுறது, போட்டி, உள்ளுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் கெட்ட எண்ணத்தை வச்சுக்கிறது. நான் தானும் படுக்கிறதில்ல, தள்ளியும் படுக்கிறதில்ல, தானும் வாழ்றதில்ல, அடுத்தவங்களையும் வாழ்றது. மகிழ்ச்சியாக இருக்கிறவனை பார்த்தா அட்டாக் பண்ணுறது, மகிழ்ச்சிக்கு எதிராக செயல்படுறது, மகிழ்ச்சியோ அன்போ கெட்ட வார்த்தை லிஸ்ட்டில் சேர்த்து வச்சிருக்கிறீங்க. எக்ஸசைஸ் பண்ணுறதோ, நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன், நிறையா கரெக்டாக பேலன்ஸாக சாப்பிட்றேன், இதுல எல்லாம் நீங்கள் சத்தியமாக சரியாக மாட்டீங்க. மனநிலையில தான் சரியாவீங்க. இது எல்லாமே மன அழுத்தத்தில், டிப்ரெஷனில், ஸ்ட்ரெஸ்ஸில் போய் அது இருக்க இடம் இல்லாமல் உள்ளுக்குள்ளே போய் ஒரு கழுத்தில் ஸ்ட்ரெயின், சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் ஆனாவே இவ்வளோ வலிக்கும். கழுத்தில் டிஸ்க் பல்ஜு, நீங்கள் மூளையில் ஒரு கோவம் வந்து ஓங்கி அடிக்கிறீங்க. ஓங்கி அடித்ததில் கோவம் வந்தது மூளைன்னு வச்சுக்கோங்க. ஓங்கி அடித்தது யார்? Spinal cord. அப்படி நீங்கள் உங்களோட எண்ணம் போய் அதை பாதிக்குது. உங்களோட அழுத்தம், அழுத்தம் வீட்டில் குழந்தைய என்ன அழுத்தம் கொடுக்குறீங்க. உங்களோட கனவு குழந்தைய பெற்ற அன்பா, அன்கண்டிஷனல் லவ், ஒரு கண்டிஷன் இல்லாத அன்பை காட்டணும். பெத்துட்டு என்னமோ அது ஒரு ப்ராடக்ட் விலைக்கு வாங்கின மாதிரி 1000 ரூபாய்க்கு வாங்கணும், 1000 ரூபாய்க்கு வாங்கினது 10 லட்சம் ரூபா சம்பாதிச்சு கொடுக்கணும் மாதிரி குழந்தை சம்பாதிச்சு கொடுக்கணும், குழந்தை சம்பாதிச்சு நல்லா இருக்கணும். இதை தவிர எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? குழந்தை ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தி இதெல்லாம் ஹெல்த்தே ரெண்டாவது. மகிழ்ச்சியாக அன்பா இல்லாத வாழ்க்கை, ஹாப்பி இல்லாத வாழ்க்கை எதுக்கு? ஹாப்பியை பற்றி பேசுகிற வீடியோவை இனிமேல் மொத்தமாக பாருங்கள், நோயிலிருந்து விடுதலை ஆவீங்க. நான் சொன்ன எல்லா சிம்டமுமே என்ன தெரியுங்களா? உடம்புல எத்தனை மயக்கம் வரட்டும், காலு வலிக்கட்டும், என்ன ஆகட்டும், எல்லாமே மன அழுத்தத்தில் இங்கே ஒரு டிஸ்க் பல்ஜு, இடுப்பில் லம்பாரில் ஒரு ஜவ்வு வீங்கிறது, நரம்பு அழுத்துறது, முட்டியில் தேய்மானம் ஆவறது, கால் வலி தேய்மானம், எல்லாமே ஐட்டிஸ்னு முடியும். Cervical spondylitis, lumbar spondylitis, osteoarthritis, plantar fasciitis. இதை நோயின்னு சொல்லலாம், நோய் இல்லைன்னு சொல்லலாம். விட்டுட்டா செம சிவியர். அது நீங்கள் பண்ணுறது வெளியில் அப்படி தெரிச்சு வருது. உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணுங்க, மனசை க்ளீன் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக யதார்த்தமாக இன்னசென்ட்டாக அன்பு அன்பு அன்புன்னே போங்க. அன்புனே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன அன்புனா என்ன? பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்குது பார்த்தீங்களா? பார்த்த உடனே பேசணும்னு தோணுது பார்த்தீங்களா? நல்லா இருக்காங்க, அழகா இருக்காங்க, இவங்க நல்லா ஸ்மைல் பண்ணுறாங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா டான்ஸ் ஆடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதான் அன்பு. அப்படி இருக்கிறவங்களோட போய் பேசுங்க. இதுக்குன்னு எஃபோர்ட் போடுங்க, இதுக்குன்னு முதலீடு போடுங்க, இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா காசும் கிடைக்கும், நல்லா இருக்கும், நல்லா உலகமே உங்களுக்கு சொந்தம். நீங்கள் உலகத்தில் ஒரு வீடு கட்டுறதை பற்றி யோசிக்கிறீங்க. அன்பாக இருந்தால் உலகமே உங்களுக்கு சொந்தம். அதுக்குள்ளே இருக்கிற எல்லா வீடு எல்லா மக்களும் உங்களுக்கு தான் சொந்தம். உலகம், பூமி, இன்னும் இன்னும் என்ன செவ்வாய் கிரகம் இல்லை வந்து நிலா, எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம். இதை நம்புங்க. இப்படி இருக்காதீங்க. உம்முனே யாருமே இருக்காதீங்க. மூஞ்ச தொங்க போட்டு பொக்குன்னு உம்முன்னு இருக்காதீங்க. நல்லா சிரிச்சிட்டு ஜாலியாக இருங்க. எனக்கெல்லாம் உம்முன்னு பார்த்தாலே என் கிளினிக்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கே ஒரே ஒரு ரூல்ஸ் தான், உம்முன்னு இருக்கக்கூடாது, வேற எந்த ரூல்ஸும் கிடையாது. ஸோ சந்தோஷமாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.